சிவாய நம. போற்றிவோம் நம் சிவாயம். குருவருளும் திருவருளும் பரிபூர்ணமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோமாக. தமிழகத்தின் தொன்மையான 18 சைவ ஆதீனங்களில் ஒன்றான திருக்கைலாய பரம்பரை தர்மமுத்தி சொர்ண மகாபீடம் சொர்க்கபுர ஆதீனத்தின் குருமகா சன்னிதானங்களுடைய வழி வழியாக ஆதீன நிர்வாக ஸ்ரீகாரியமாக அடியேன் இன்று மகாலிங்கேஸ்வரர் திருக்கோவிலுக்கு எழுந்தருளியிருந்தோம். மகாலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு வருகை தந்திருந்தோம். அங்கே தமிழக அரசானது சிறப்பான ஒரு ஏற்பாடு, காவல்துறை, தீயணைப்புத்துறை, காடுகள் பாதுகாக்கும் துறை சார்ந்த வீரர்களை வைத்து மக்களுக்கான அடிப்படை வேலைகளை செய்து வைத்திருந்தார்கள். அவர்களுக்கு எங்களுடைய ஆதீனத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் அங்கே வரக்கூடிய யாத்ரிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். வரக்கூடியவர்களுக்கு மருத்துவ வசதி 2 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்தில் சித்த மருத்துவ முறைகளிலும் நம்மளுடைய ஆங்கில மருத்துவ முறைகளிலும் அங்கே 2 கிலோமீட்டருக்கு ஒரு முகாமை அமைத்து வரக்கூடிய யாத்ரிகளுக்கு முதலுதவி மையத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதே போன்று நம்மளுடைய மகாலிங்கேஸ்வரர் சன்னதியாக இருக்கக்கூடிய மேலே நம்மளுடைய அன்னதானத்திற்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டு நிறுவனங்கள் அன்னதானம் சீரும் சிறப்புமாக நடத்தினார்கள். இப்பொழுது அவர்களை கட்டாயமாக அறநிலையத்துறை கீழே இறக்கி விட்டுட்டு மேலே அறநிலையத்துறை மூலமாக அன்னதானம் வழங்குகிறார்கள். அந்த அன்னதானத்தை போய் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் அங்கே புளிக்குழம்பு, வத்த குழம்பு, ரசம் போன்றவையெல்லாம், ரசம் எது புளிக்குழம்பு எதுனே தெரியவில்லை, ரசம் எது சாம்பார் எதுனே தெரியவில்லை, இரண்டும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. தரமற்ற ஒரு அன்னதானத்தை தமிழக அரசானது, இந்து அறநிலையத்துறையானது வழங்கி கொண்டிருக்கிறது. அதே இதை நம்மளுடைய தொண்டு நிறுவனங்கள் நடத்தக்கூடிய அமைப்பாளர்கள், ஆன்மீக பெரியோர்கள் நடத்தக்கூடிய அந்த அன்னதானமானது சீரும் சிறப்புமாக நல்ல முறையில் கீழே நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான அனுமதியை வழங்கி அவர்களை மேலே உணவு வழங்க வைத்தால் வரக்கூடிய பக்தர்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும் என்பதனையும் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று வரக்கூடியவர்களுக்கு மலைப்பகுதியில் பெண்கள் எல்லாம் அதிகமாக பயணிக்கிறார்கள். அவர்களுக்கு கழிப்பிட வசதிகளை இந்த அரசானது ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய வருமானத்தை இந்த தமிழக அரசுக்கு கொடுக்கக்கூடிய தமிழகத்தில் முக்கியமான இடம் சதுரகிரி மகாலிங்கேஸ்வரர் ஆலயம். 15 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை நிகழ்வானது லட்சக்கணக்கான பேர் கூடக்கூடிய நிகழ்வு. அங்கே உண்டியல் வருமானம், அன்னதான வருமானம், பஸ் வருமானம், கட்டண தரிசனம் போன்ற எண்ணற்ற பணிகளில் நமக்கு இந்த தமிழக அரசிற்கு இந்த பக்தர்களால் பெரும் காணிக்கைகள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. அதை வாங்கி கொண்டு அவர்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி கூட செய்யக்கூடிய வேலை இந்த தமிழக அரசிற்கான முழு பொறுப்பு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வனத்துறையில் இப்ப புலிகள் காப்பகம் என்று புலிகளை விடுவதாகவும் ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இங்கே பக்தர்கள் அதிகமாக லட்சக்கணக்கில் நடமாடக்கூடிய இந்த இடத்தில் புலிகள் காப்பகம் அமைப்பது என்பது சரியானது அல்ல. அதை மாற்று யோசனை செய்ய வேண்டும். அப்படி புலிகள் காப்பகம் வைத்தால் வரக்கூடிய பக்தர்களுக்கான சரியான பாதுகாப்பு வழங்கக்கூடிய அத்துணை ஏற்பாடுகளும் அங்கே செய்ய வேண்டும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சிவாய நம. போற்றிவோம் நம சிவாயம்.